சேரத்துல இருக்கு சார் லோப்பா உங்களுக்கு அவசரெல்லாம் பண்ணிக்கனே நான் எடுக்கல ஜமீன் பண்ண அடிச்ச हां சரி சரி ரெடி ஆபா ஆடியோ ஆடியோ हां ச்சாக்கு வந்து பண்ணாங்க நன்றி அளித்தீங்க அண்ணா தரடா முடிஞ்சது புரட்சி தலைவர்கள் தொடங்கிய காலத்திலிருந்து இதை தலைவர் அவர்களிடத்திலும் டாக்டர் புரட்சித்தையை அம்மாவர்களிடத்திலும் மிகுந்த நம்பிக்கையுடன் பணியாற்றிய இந்த பகுதி மட்டுமல்லாமல் தமிழகத்தில் அனைத்து பகுதிகளுக்கும் சென்று மாபெரும் இயக்கம் அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகம் மிகப்பெரிய இயக்கமாக பேர் இயக்கமாக உருவாதிக்கு இதயபூர்வமாக உழைத்த அருமை அண்ணன் திரு தர்மசா பாண்டியனுடைய மறைவு தென் மாவட்ட மக்களுக்கு மிகப்பெரிய இழப்பாக இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது எந்த சூழ்நிலையும் யார் அவரை நாடி உதவி என்று வந்தபொழுது அவர்களிடத்தில் அன்பு பாராட்டி எந்தவித மனமாச்சியும் இடமில்லாமல் அனைத்து தரப்பு மக்களையும் ஒரு சேர பார்த்து பொது சேவையில் நிறைவாக தன் பணியை நிறைவேற்றியிருக்கிறார் அவருடைய இழப்பு உள்ளபடி எங்களுக்கு ஒரு தனிப்பட்ட இழப்பாக இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது அவர் மறைவினால் உயிர்திரு திரு கர்ப்பசாமி பாண்டியாரும் மனைவி மார்கள் சகோதர சகோதரிகள் அவருடைய அனைத்து பிள்ளைகளுக்கும் எங்களுடைய ஆழ்ந்த அனுதாபத்தை ஆண்டு பெரிய நாடாளுமன்ற இடைத்தேர்தலில் பெரிய தங்கியிருந்த அவர் பணியாற்றிய விதம் எங்களை தான் ஒரு முன்மாதிரியாக இருந்தது என்பதை நேரத்தில் நினைவு கூர்ந்து அவருடைய ஆன்மா இறைவன் திருவடிகளில் அமைதி காக்க வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தி சார் கட்சி ஒற்றுமையாக இருக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப முழுமூச்சாக இருந்தவர் கட்சாமி பாண்டியன் எப்படி பார்க்குறீங்க அதை நோக்கி பயணிக்குதா கட்சி பிரிந்து கிடக்கின்ற அனைத்து இந்திய அண்ணாதர முன்னேற்ற சக்திகள் அனைவரும் ஒருங்கிணைக்க வேண்டும் என்ற நல்லெண்ணத்தில் அவர் போல இன்றைக்கு இருக்கின்ற அனைத்து தொண்டர்களும் நினைத்துக் கொண்டிருக்கிறார் என்பதுதான் இன்றைய நிலை புரட்சி தலைவர் புரட்சித் தலைவர்களும் அம்மாவுடைய ஆன்மா அதற்கு ஒரு நல்ல வழிபறக்கும் என்பதை தெரிவிக்க முடியும்